இயேசு மறுதலித்த பேதுருவை தான் திருஅவையினுடைய முதல் போப்பாக நியமிக்கிறார். அப்ப அதே போல சந்தேகப்பட்ட தோமையாரை தான் என்ன செய்கிறாரு ஆண்டவர் தன்னுடைய சீடனாக அல்லது திருத்தூதனாக அவர் வச்சிருக்கிறார். அப்ப இயேசுவினுடைய ஆட்சி யாருக்கு உட்பட்டது அப்படின்னா பாவிகள், இதே போல கடவுளை எப்பொழுதெல்லாம் நாம் மறுதலித்திருந்தாலும் ஆண்டவர் இயேசுதான் உண்மையான அரசர், அவரே மீட்பர், அவர்தான் விடுதலை கொடுப்பவர் என்று நம்பி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்று அவரை தேடி வருகிறோமோ கண்டிப்பாக ஆண்டவர் நமக்கு அவருடைய ஆட்சியில் முன்னுரிமை கொடுப்பார். நாமும் இதே போல இருந்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாடி தேடி வந்தவர்களாக இருக்கிறோம். ஆகவே நம்முடைய விசுவாசத்தில் நாம் ஒரு நாளும் தளர்ந்து விடக்கூடாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் அனைவரையும் தனது கண்மணிகள் போல தனது இறக்கைக்குள் அரவணைக்கின்றவராக ஆண்டவர் இருக்கின்றார். ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேர்மையாளர்கள் அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்கின்றார். சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், விண்ணரசு அவர்களுக்கு உரியது, என்னுடைய ஆட்சி அவர்களுக்கு உரியது என்று சொல்கிறார். கடைசியாக மூன்றாவது செய்தி இந்த விழா நமக்கு என்ன சொல்கிறது என்றால், இயேசுவே உண்மையான அரசர். நான் தொடக்கத்தில் சொன்னது போல இந்த உலக அரசு எப்படிப்பட்டதாக இருந்தாலும் இயேசுதான் உண்மையான அரசர். ஏனென்றால் லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 இறை வார்த்தை 33 இவ்வாறு சொல்கிறது: அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார், அவரது ஆட்சிக்கு முடிவே இராது. இயேசுவினுடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்று இறைவார்த்தை நமக்கு சொல்கிறது. ஆகவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்கள் காலடிகளை கழுவினது போல நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவுங்கள் அப்படின்னு சொல்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய ஆட்சி மற்றவர்களுக்கு அன்பு காட்டுகின்றது, மற்றவர்களை மன்னிப்பது, மற்றவர்களை அரவணைப்பது, ஏற்றுக்கொள்வது. ஆகவே நம்முடைய அரசர் பணிவிடை செய்பவராக, மற்றவர்களுக்கு பணிவிடை செய்பவராக இருக்கிறார். நாமும் அப்பேற்பட்ட அரசாட்சியில் வாழ்கிறோம் என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விட்டு சென்றிருக்கிற இந்த பணிகளை நாம் தொடர்ந்து செய்கின்ற பொழுது நாமும் அவருடைய ஆட்சியில் பங்கேற்கிறவர்களாக, அவருடைய ஆட்சியில் பணிபுரிகிறவர்களாக நாம் இருக்கிறோம். ஆகவே அரசர் என்பவர், உண்மையான அரசர் என்பவர் மக்களுக்காக வாழ்பவர், மக்களை நேரிய வழியில் வழிநடத்துபவர், மக்களுடைய